அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய இந்த விரதத்தை கூட கடைபிடிக்கலாங்க. கண்டிப்பாக முருகனுக்காக இந்த சஷ்டி விரதம் மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம நல்ல ஒரு தீர்வு காண முடியும். குறிப்பாக குழந்தை இல்லை அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படக்கூடிய தம்பதிங்க இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த முருகப்பெருமானே குழந்தையாக வந்து பிறப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முருகனுக்கு உரிய சிறப்பான விரதங்களில் ஒன்று தான் இந்த சஷ்டி விரதம். சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம், எப்படி மேற்கொள்ளலாம், அப்படி இந்த சஷ்டி விரதம் கடைப்பிடிக்கிறதால என்னெல்லாம் பலன் கிடைக்கும், இது எல்லாம் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜாதக ரீதியாக அல்லது ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டு இன்னைக்கு நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது அனுபவ ரீதியான உண்மை. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நினைத்த வேலை கிடைக்கல, வீடு கட்டணும்னு நினச்சேன் வீடு கட்ட முடியல, நிறைய கடன் பிரச்சனையில் இருக்கேன், இதெல்லாம் சொன்னீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நாம் இப்போது முருகப்பெருமானுக்காக மேற்கொள்ளக்கூடிய சஷ்டி விரதத்தை பற்றி பார்த்துட்ருக்கோங்க. முருகப்பெருமானுக்கு சிறப்பான விரதங்களில் ஒன்று அப்படின்னு சொன்னால் இந்த சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தோம். கந்த சஷ்டி காலத்தில் மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதிகள்லையும் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. வளர்பிறை திதியில் ஒன்று, தேய்பிறை திதியில் ஒன்று அப்படின்னு மாதத்தில் 2 முறை சஷ்டி விரதம் வர்றது உண்டு. பொதுவாகவே குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு வேண்டுறவங்க சஷ்டி விரதம் வேண்டுவாங்க. அதாவது சஷ்டி விரதம் இருந்து வேண்டிக் கொண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு நல்ல பலன் இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி சஷ்டி விரதம் மேற்கொள்ளலாம். நம்மளுடைய வழிபாட்டால் முருகப்பெருமான் அவர்களுடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது அனுபவ ரீதியாக கண்ட உண்மை அப்படின்னு சொல்லலாம். மாதந்தோறுமே சஷ்டி விரதத்தை வரும். இந்த விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம், விரதம் இருக்கக்கூடியதால் நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். குழந்தை இல்லாதவங்க, வறுமையில் வாடக்கூடியவங்க, தொழில் வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நோய் குணமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, திருமண தடை இருக்கக்கூடியவங்க, கல்வியில் மேன்மை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எங்கு சென்றாலும் யாராவது ஒருவரால் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாங்க. இன்னும் நாம் சொல்லப்போனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி சஷ்டி விரதத்தை மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய குறைகளை முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லலாம்.
பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களை தீர்த்து வைப்பார் முருகப்பெருமான் என்று சொல்லலாம். சரி, எப்போ நாம் இந்த விரதத்தை துவங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனைகள் தேய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறை சஷ்டியிலோ, நல்ல விஷயம் நாம் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டியிலும், வளர்பிறையில் சஷ்டி விரதத்தில் நாம் இந்த விரதத்தை தொடங்கலாம். ஆனால் எந்த காரணத்துக்காக சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு எந்த திதியில் வேண்டுமானாலும் விரதத்தை தொடங்கலாங்க. அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய முறை என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அந்த முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி விரதம் இருக்கிறவங்க காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விளக்கேற்றி வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு செவ்வந்தி பூ அல்லது ஏதாவது ஒரு வெள்ளை நிற பூ அணிவிக்கலாம். நெய்வேத்தியமாக காய்ச்சிய பாலோடு சர்க்கரை அல்லது தேன் கலந்து கூட வைக்கலாங்க. அதோடு 2 வாழைப்பழங்களும் அல்லது என்ன பழம் கிடைத்தாலும் சரி, அது ஏதாவது ஒரு பழத்தை வெற்றிலை பாக்கு இதோடு வைத்து மனம் உருகி நம்மளுடைய பிரார்த்தனையை வேண்டிக் கொள்ளலாம். நாம் முறையிட்டு வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை துவங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு கூட நம்ம சென்று வழிபட்டுட்டு வரலாங்க. ஒரு வேளை சாப்பிடாமலோ அல்லது 2 வேளையும் சாப்பிடாமலோ அல்லது பழம் மற்றும் பால் மட்டும் சாப்பிட்டு கூட இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். உடல்நிலையை பொறுத்து எந்த முறையில் வேண்டுமானாலும் விரதம் இருக்கலாங்க. மாலையில் நம்ம வீட்டில் சட்கோண கோலம் அமைத்து அதில் 6 அகல் விளக்கில் தீபம் ஏற்றலாம். 6 நெய் தீபமாக ஏற்றலாம் அல்லது ஒரு தீபமாவது நெய் தீபமாக ஏற்றுவது நல்லதுங்க. சாதாரணமாகவே நெய் தீபம் வீட்டில் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. நெய்வேத்தியமாக காய்ச்சிய பால், பழம் அல்லது இதை வைத்து வழிபாடு செய்யலாங்க. இதனால் ரொம்ப ரொம்ப நல்ல பலன். பூஜைகளை முடித்த பிறகு நெய்வேத்தியமாக வைத்திருக்கக்கூடிய பாலை குடித்து விரதத்தை முடிக்கலாம். இந்த நாள் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானுடைய எந்த பாடலை பாராயணம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பேரு வேண்டி விரதம் இருக்கிறவங்க அதற்கு உரிய திருப்புகழ் பாடலை காலை மாலை அப்படின்னு 2 வேளையும் பாராயணம் செய்யலாம். மற்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க அவரவருக்கு உரிய பிரச்சனைகளுக்கு ஏற்ற பாடலை பாராயணம் செய்யலாம். அல்லது பொதுவாகவே கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. கந்த சஷ்டி கவசம் யார் வேண்டுமானாலும் பாராயணம் செய்யலாங்க. சரி, எத்தனை காலம் இந்த விரதத்தை இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். பொதுவாகவே எந்த காரணத்துக்காக விரதம் இருக்கிறாங்களோ அந்த காரியம் நிறைவேறும் வரை ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கலாம். குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க குழந்தை பிறக்கும் வரை இந்த விரதத்தை தொடர்ந்து மேற்கொள்ளலாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது தான். சரி, சஷ்டி விரதத்தில் மேலும் நாம் என்னெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விரதத்தில் இருக்கக்கூடிய விதிமுறைகளை நம்ம கவனிக்கணும். முக்கியமாக சக்தி வாய்ந்த சஷ்டி திதியில் உரிய முறையில் நம்ம விரதம் மேற்கொண்டோம் அப்படின்னா நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சஷ்டி வழிபாட்டின் சிறப்பு, அதன் பலன் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய திதியில் முக்கியமான திதியாக இந்த விரதத்தை பார்த்தோம். மாதத்தில் 2 சஷ்டி வரும் அப்படின்னு பார்த்தோம். முருகனுடைய அருளை பெறுவதற்கு இந்த சஷ்டி விரதம் கண்டிப்பாக இருக்கிறது நல்லதுங்க. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க, இது பழமொழி. ஆனால் குழந்தை இல்லாதவங்க மட்டுமே சஷ்டியில் விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது கருத்து. அதாவது சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிறது, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறத மருவிதான் அப்படி இந்த பழமொழி சொல்கிறாங்க. குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா சஷ்டியின் போது விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு இந்த சஷ்டியில் விரதம் இருக்கும்போது வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி, நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் மேற்கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த விரதம் மேற்கொள்கிறவங்க உபவாசம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். என்னால் விரதமெல்லாம் இருக்க முடியாது, என்னால் கடைபிடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் காலை உணவை மட்டுமோ அல்லது பகல் உணவை மட்டுமோ தவிர்த்து விரதம் இருக்கலாம். அல்லது ஒரு வேளை பழம் மட்டும் சாப்பிட்டு பகல் பொழுதுல உப்பு இல்லாமலும் உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க இந்த நாட்களில் காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சு முடிச்சுட்டு முருகனுக்கு உரிய வெள்ளை நிற பூக்கள் சூட்டி முருகனுக்கு உரிய பாடல்களை பாடி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பிட்டு இந்த சஷ்டி திதி நாள் இருக்கிற அன்னைக்கு நாம் 6 விளக்கு ஏற்றணும் அப்படின்னு படித்தோம். அதாவது 6 விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா 6 முகனுக்கு சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க, முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் விரதம் இருக்கக்கூடியவங்க நினைத்த காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். வெகு சீக்கிரமே தாய்மை வரம் கொடுக்கக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு சொல்லலாங்க. சஷ்டி விரதம் பற்றி நாம் பார்த்துட்டு இருக்கோங்க. ஆனால் இந்த கந்த சஷ்டிக்கு அப்படின்னு தனி வரலாறே இருக்குது. அதாவது கந்த புராணத்தின்படி சிவனுடைய 3வது கண் திறக்கப்பட்டு அக்னி ஜுவாலைகள் சரவண பொய்கை ஆற்றில் விழ அசுரர்களை வதம் செய்வதற்காக 6 குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த 6 குழந்தைகளும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுறாங்க. அந்த 6 குழந்தைகளையும் பார்வதி தேவி ஒரு சேர இணைந்த போது 6 முகனாக உருவெடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் முருகப்பெருமானுக்கு உரிய புராணம். மேலும் காசியப்ப முனிவருக்கும் மாயை என்ற பெண்ணுக்கும் பிறந்தவர் தான் சூரபத்மன், தாரகன் மற்றும் சிங்கமுகன். இவர்கள் மூவரும் ஈசன் கிட்ட அழியாத வரம் பெற்று தேவர்களுக்கும் மக்களுக்கும் பல கொடுமைகளை செஞ்சு வராங்க. அவர்களை அழிப்பதற்காகவே முருகப்பெருமான் தன்னுடைய சேனை படைகளோடு வீட்டு இருந்து முருகனுடைய அறுபடை வீடுகளில் 2ஆம் படை வீடான திருச்செந்தூர் அங்கு சென்று போர் நடத்துகிறாங்க. இந்த கொடுமைக்காரர்களை அவ்வளவு எளிதாக அழித்துவிட முடியாது என்பதை அறிந்த பார்வதி தேவி தன்னுடைய மைந்தனுக்கு அழகான வைரவேல் ஒன்றை கொடுத்து அனுப்புகிறாங்க.
அதோடு வேலை கொண்டு வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல் என்று ஆரவாரத்தோடு அந்த அசுரர்களை அழிக்க முருகப்பெருமான் போருக்கு புறப்படுறாரு. இந்த போரானது 6 நாட்களுக்கு நீண்டு முற்றியது. இதற்கு மேல் முருகப்பெருமானுடைய அடியை தாங்க முடியாம சூரபத்மன் மாமரமாக மாறி அதனுள் ஒளிந்து கொண்டார் என்பதுதான் கந்த சஷ்டியினுடைய வரலாறு. இந்த கந்த சஷ்டி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இந்த கதை பற்றி தெரிஞ்சிருக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம சஷ்டி விரதத்தை எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம், இதனால் என்னெல்லாம் பலன் கிடைக்கும், யாரெல்லாம் மேற்கொள்ளலாம், இந்த விரதம் மேற்கொள்வதால் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Ariyatha Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.